Continue கரடி பாரத தேசம் அவர் ப்ரைட் ஆஃப் பாரத தேசம். அத்த பாரத தேசம் பற்றி மீ ஜுக்கு விஸ்தார்கன் சங்கனப்படையே இல்லை பாரதம் மனத்தை அர்த்து பற்றி மீ அத்த ನನ್ನ ವಿಷಯಂಗನ್ ಸಂಗಯ್ಯ ಇಲ್ಲ ಭಾರತ ದೇಶಂ பற்றி அமி அவி ಅವರ பாயிண்ட் ஆஃப் வியூ அமி காய் மெல்லரியகி தெல ఒక్కొక్కతను ఒక్కొక్క మారి மெல்றவாய் பொதுகனவி ఒక్కొక్క అస్కిదంగా పొదుగనవి కోనస్ కడిదీరి అన్నది ఇలా భారతదేశం మనరియ జుక్కు మన అనాది హే జుక్కు ఇక ఇలా కొబ్బ హర్మ ఇలా ల్యాండ్ కొబ్బ హర్మం హే మనత కలాణామణి మెల్లే హేతే పొదుగనవి అత అమి అవి జుక్కు when ప్రధానగన్ సారి కాయమన్నది ಅವರ ಇಂಗ್ಲೀಷ್ ಪೀಪಲ್ ಕಾಯಿ ಸಂಗರಾಸ್ಕಿ ಅತ அவங்க ಅವರ ಲೆವೆலும் சேர்த்தங்க ஓரளவு அவங்க டிஃபரன்ஸ் அவி களாய் தன சங்கரிய கரெக்டு கொல்லலங்கு சேர்த்த தே அடுத்து அமி தேமிச்சு காய் யோசனை என்ன மனத்தை அவங்க களாய். பட் ಹಿಂದೆ ಅವರಿಯ ಪಿಲ್ಲನ್ನು ಗಸ್ಕಿ ತೆಲ್ಲ ಕಳಾರಿ ನೀ ಕಗಮನದಿ ಅವರ ಚದು ಚದು ಕಾಯಿ ಸಂಗದಿಗೆ ತೆಲ್ಲ ಅಮಿ ಐಗರಿಯ ಅವರ ಪಾಠ ಪುಸ್ತಕಂನು ಅವರ ಅಮಿ ಕಡಿದೇರಿ அவங்க ಕಡಿದೇರಿ ಕಾಯಿಗೆ ತೆಲದೋಕಿ ಸಮಯ ಅವಿ ಟ್ರಾವೆಲ್ ಕರೆದಮ್ಮು ಸರಿಯ ಅವರ ಜರ್ನಿ ತೆಲನೋಕಿ ಸೇತೆ ಅತ ಹಿಂದ ಸೇತ ಪಿಲ್ಲಣ್ಣಗೆ ಪೊದುಗನ್ ಕಾಯಂ ಪುಸ್ತಕ ಮನದಿ இந்த சேத்த பில்லனு மீன் கிட்டத்தட்ட ஒரு 30 இயர்ஸ்லேருந்து தெல்ல ஒரு 50 இயர்ஸ்லேருந்து தெல்ல இசோ சேத்த அத்த சேத்த கேலண்டர் காயகி அத்த 2015 மனசு மனதி இல்லை 2015 2000 years 2015 years மனத்தேசி இல்லை புலோக ஹர்மம் ஹொய்ரிய மனத்தை உண்ட மாறி உண்ட மெல்லி ஜிலேச. ஸோ இல்லை 2015 மிஞ்சி தெக முல்லா ಅವರ ಹಾಲ್ ಜಾತ ದೂರು ಅವರ ಶಕ್ತಿ ಅವರ ಜ್ಞಾನಂ ಅವರ ಬುದ್ಧಿ ನೀ அவங்க அவங்க தெல மாதிரி அவங்க நிலைமை அவங்க பொல்ஜி ஏடுறி அவங்க தெல ஜுக்கோட பரிதாபமான நிலைமை வெரி பிட்டி. இல்லை இல்லை அவரை பிள்ளனும் முன்னும் அவி ஜுக்கு ஆழ்ந்தி பதிஞ்சிரியல இல்லை ஆழ்ந்தி பதிஞ்சிரிய விஷயமும் தப்பு மனதங்க கழடி ஆமி இல்லை 2015 மனத்தை கோஸ் அவங்க லெக்காகுச்சி சேர்த்த உண்ட கேலண்டர் தெல்லே சில புலோக் ஹர்மம் ஹே தின்னு ஹா மனத்தை முன்னும் ஃபஸ்ட்டு இவர் படனாமி தெல்ல இவர் படத்தேசி அவரை ஃபஸ்ட்டு முயற்சி ஹனா தெல்ல அவரை பிள்ளனும் அவரை நுறுபாள்னும் முன்னும் உண்ட சேத்த உண்ட நஜ்ஜ ஹே விஷயம் ஜவடி உண்ட சொக்கட் வித்து விதச்சுனாமி இதில் வேதிக் லைஃப் பண்ணறே தெல்லேசி வேதிக் கல்ச்சர் பண்ணறே தெல்லேசி இதில் வித்து விதச்சதீசி தெரு மச்சான் அவரை வேதிக் லைஃப் அவி ஹோடி அவை கட்டாயங்கனோ இல்லை முயற்சி அவி அவங்க வேஸ்ட்டு ஹோனா அவரை ஜீவனமுகு ಚೊಕ್ಕಡ್ ಉಂಟೆ ವಿಷಯಂಗನ್ ರಾಯ್ ಅವರ அடுத்த அவரே ஜென்ரேஷன் சந்ததினஸ்கி ಚೊಕ್ಕಡವಿ ಉಂಡ ಜ್ಞಾನ ವಿಷಯಂಗನು களல்லி ಸೊಮಲ ಅವಲೇರ್ ಹಾನ್ ಸೊಮಲ ಅವನ್ ಮನರಿ ಅವಿ ಕಾಸನ್ನೋ ಹಾ விஷயம் ஆக்சுவல்கன் ಅವರ ಜ್ಞಾನ ವಿಷயம் ಅಮಿ ಕಳಲಿ ಸೊಮಲ ಅವರಿಯ ಕಾಸನ್ನೋ அவங்க வெக்கிலி அவை அமி கொன்னி அர்ஜுன மனத்த அவசியம் நீ ஹொல்லோ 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 ಆಮಿ ಚೆಚ್ಚಿ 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 ಕಾಯ್ ದಕ್ಕಂಜಾರಿಯ ಮಣತ ಅತ್ತರಿ ಯೋಚನೆ ಕರಿ ಸವ ಕಡೇಸಿ ಕೊಂಡಿ ನೀ ಮಣತ ಗೋ ಆಮಿ ವತ್ತಾಗೊದಿ ಮೆಲ್ಲೇರಿ ಪ್ರಜನಂ ಹಿ ಅವರ செயல்முறையும் ಆಮಿ ಚಲ್ತಪಡಿ ಕರಿತೆ ಕಣ್ಣ ತೆಲ್ಲೆ ಚುಕ್ಕು ಮುಖ್ಯಂ. ಇಲ್ಲ ಭಾರತ ದೇಶಂ ಹಿಂದ ಆಮಿ ವತಯರಡಿ ಭಾರತ ದೇಶಂ ಇಂಡಿಯಾ ಮನಿ ಮನರಿಯ ಪುರಾವಿ உன கரெக்டு விஷயமும் நான் ஏற்கனவே இல்லை பற்றி மீ சங்கிரசி ஏற்கனவே துங்கமொழி கலைராயி இந்தியா மனரிய சிந்து நதி மனத்தை உண்ட வாடும்ரி மைக்ரேட் ஹொய்ய அவ உட மென்கேன் உட குறிப்பிட்ட உட ஜனம்னு அவிசகாயி தெல சந்திம்ரி அவுரிய தெல சந்தி மன சிந்து நதிம்ரி அவுரிய தெல்லமா அவத்தோಳು தெல சிந்து வாட அவத்தோಳು சிந்து நதி வாட அவத்தோಳು சிந்து சிந்து மனத்தை சிந்து நதி கரை முரம் அவஹதி சிந்து நதி கல்ச்சர் மென்றிய இண்டஸ் சிந்து சமவெளி நாகரிகம் என்றிய தெல்ல இங்கிலீஷ் பீப்புள் ஜுக்கு இங்கிலீஷ் பீப்புள் அவி செகாய் அவங்க அவி கன்ஃபியூஸ் கேத்திரிய அவரை மைண்டு செகாய் மழுங்கற்றி எச்சர் ஆமி அவி சொக்கர் பொலிந்து ரணவரி ஆமி அவி செகாயி ಚೊಕ್ಕಡವಿ ಅಂಗುನವಿ ಚೊಕ್ಕಡು ஒளிமிக்க ஞானமிக்க மக்கள்கள் ஹணவரியாமி ஆமி ಚೊಕ್ಕಡು ತೇಜಸ್ಸಂಗಾಡಿ ಹಣವರಿತನ அறிவு தேஜஸ்ஸங்காடி ಹಣವರಿತನ அவங்க ಚೊಕ್ಕು ಮಳಂಗಟ್ಟಿ ಅದನ ಕಾಯ ಮನ ತೆಂಗ ವಸರಿ ಧಾನದನ ಕಾಯ ವತೆಯರಡಿ ತೆಲ್ಲ ಆಮಿ ಕಳ್ಳಿರಿಯ ತೆಲ್ಲ ಆಮಿ ಕಣ್ಣಾತ ತನಿ ವತೆಗರ ರಾಷ್ಟ್ರ ತೆಂಗ ಗೇಲಿಗೆಲ್ಲಿ ಅವರ ಆಮಿ ಕರೆಕ್ಟ್ ಫಾಲೋ ಗಿರಿ ಸಮಣ இந்த ஜொப்ಚಿರವೆ ಆಮಿ ಆಮಿ ಒಡತಗರ ಕಾರಣ ಒಡ್ರಿಯಮನ ಕಾರಣ ಕಾಯ ಮನ ಅವರ பற்றி ಅವರ விஷயம் பற்றி ಅವರ பெருமை பற்றி ಅವರ ப்ரைட் மனத்த விஷயம் பற்றி அவரை மகத்துவம் பற்றி உடஞ்ச ஒல்றே தெல்லேஸ் ஆமி ஒட்றிய மனத்தவரி சுருக்கண்ணி ஒன்றிய மனத்தவரி நான் காசன்னோ பற்றி ஒத்தோஸ் கரரே நாமியத்தை எல்லாருக்கும். ஸோ ಇಲ್ಲ மாதிரி அவரை மகத்துவம் ஆமி கண்ணாத்த உடறதுக்கு ரீசன் அவி ஆமி தெனவோட அந்நியன் அவி அவரை பற்றி சங்கி அவரகோஸ் அவரை நாவுஸ் அவங்கோஸ் மச்சித கடி தில நாவு அவங்க ஃபாலோ கரடர் சவ தேவச்சி தன ஜெம்ச்சிரிய மனரேமி ஆமி ஒன்றிய மனத்த காரணம் அவரை மகத்துவம் ஆமி கடல்நாத்தே ஹல்திமி சங்கரியல்ல ஒன்றிய மனத்தை மற்றபடி ஆமி கொப்பிமு ஒன்னான் ஃபிரி ஜெம்ச்சிஸ் திருவாமி தெல்ல சாஸ்வதமான ஒண்ட சத்தியமான வாக்குதில்ல. ஸோ தெல்ல இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் சிந்து சமவெளி நாகரிகம் மனத்த சிந்து மனத்த நத்தமொழி தெஹால் கருத்த முசேனி ஃபாரினர்ஸ் ஹால் தெனு ஜஸ்ட் காய்மெந்திய தங்க தோணம் அவரே காயகி கோண கோவை புதுரவி கோயம்புத்தூர்க மச்சாசி கோண தூத்துக்குடி தூத்துக்குடிங்க மச்சாஸ்கி இல்லை மாதிரி ஜுகு காம் நாவன் மச்சிரேகி தெலே மாதிரி ಎಲ್ಲ ನಾಮಳ್ಳಿ ಸಿಂಧು ಮಣತ ನಾವು ಹಳ್ಳಿ ಹಿಂದೂ ಗೆತ್ತಿಯ ಹಿಂದೂ ಮಣತ ನಾವು ಹಳ್ಳಿ ಹಿಂದೂಸ್ತಾನ್ ಮಣತ ನಾವು ಹಳ್ಳಿ ಹಿಂದೂ ಮಣತ ಕಲಾ ರಿಲಿಜನ್ ಮಣಿ ಹಿಂದೂ ಹಿಂದೂ ನಾವು ತೂದಿಯ ಇಸ ಎಲ್ಲ ನಾವು ಹಿಂದೂ ಮಣತ ನಾವು ಕರೆಕ್ಟೇ ನಾವು ನಾ ಅವರ ಗಾಮ್ ನಾವು ಹಿಂದೂಸ್ತಾನ್ ಇಂಡಿಯಾ ಹಿಂದೂಸ್ತಾನ್ ಮಳ್ಳಿ ದೇಹಾಲ್ ಮಣತ ಮುಸೇನಿ ತೇವಜಿ ಇಂಡಿಯಾ ಮೆಂದಿಯ. ಸೊ ಸಿಂಧು ಹಿಂದೂ ಹೊಯ್ಯಿ ಹಿಂದೂ ಇಂಡಿಯಾ ಹೊಯ್ಯ ಹಿಂದೂ ಹೊಯ್ಯ ಹಿಂದೂ ಹಿಂದೂ ಹಾಮಲೆ ಅವಣಿ ಈ ಗೆತ್ತಿಯದನ ಇಂದ ಹಿಂದೂ ಗೆತ್ತಿಯ ಇಕ್ಕ ಮಾರಿ ಉಂಡ ಪರಿಣಾಮ வளர்ச்சி ஹோரிய காமமு இக்க மாரி உண்ட உண்ட வேர்டு உண்ட சொக்கொண்ட பாரத தேசம் மனத்த வேர்டு கோண ತಿರುಗಿ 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 ಅರ್ತು ನಾತ ಉಂಡ வேர்டு ஹிரசவ அர்த்துஸ் நீ இந்தியா மனத்தக்க காய் அர்த்து அர்த்துஸ் நீ சான்ஸ்கிரிட் வேர்டு நா தெல்ல முள்ள ಆಮಿ ತೆಲ್ಲ ಫಸ್ಟ್ ಕಾಲಣ್ಣ ಇಂಡಿಯಾಕ್ ಮಣತ ತಲೆ ಎಳುತ್ತು ಆಮಿ ಮಚ್ಚಿಲ್ರಿಯ ಎಲ್ಲ ಅವಿ ಅವಂಗ ಹೋರಿಯ ವತ್ತಸ್ನಾ இந்த இந்த கை நியூமராலஜி சேக்காமலி காய் சேக்காமலி சவ பாரதம் லிக்கி சவக தெக சவுண்டு முசெக சப்தமும் செக இச்சர் மிளிரை இச்சர் இச்சர் செக பிரகாசங்கன் ராய்தில்ல தெல்ல சவுண்டு சதக ஆமி யூஸ் கனாத்த ஆமி அಬ್ಬதிப சவுண்டு ஃபொர்கி சங்க யூஸ் கரி ಚೊಕ್ಕಡತನ ಕಳ್ರಾಸ್ ತನ ಚೊಕ್ಕಡ ಪ್ಲೇ ಗಿರ್ರಾಸ್ ಆಮಿ ತೆಗ ಒಡ ಪಪ್ಪೆಟ್ ಮಾರಿ ಆಮಿ ಅಂಜಿರಿ ತೆಗ ಫ್ರೀ ಕಂಟಿನ್ಯೂ ಕಿರುಸ್.